கறுப்பு ஜூலை 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில 30 வருடங்களா தமிழ் மக்கள் ஆயுத போராட்டம் செய்தார்கள் அல்லது யுத்தம் செய்தார்கள், நாட்டுக்கு எதிராக பலதரப்பட்ட தீங்கு செய்தார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே பலதரப்பட்டவர்களும் சொல்றதுக்கு காரணமாக அமைந்த ஒரு நாள் 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரையிலான நாட்கள். இந்த நாட்கள்ல வழமை போல தமிழ் மக்கள் தங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்யறதுக்கு தயாராக இலங்கையினுடைய பல பாகங்கள்லையும் இருந்து கொண்டிருக்கும் போது இந்த நாட்கள்ல இனவாத சிந்தனை கொண்ட காடையர்கள் தமிழ் மக்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்றாங்க. இனவாத சிந்தனையின் காரணமாக மட்டும் பல தமிழர்களை கொன்று ஒழிக்கிறாங்க. நடு ரோட்ல தமிழர்களை போட்டு எரிக்கிறாங்க. பல இடங்கள்லையும் தமிழர்களுக்கு சொந்தமான பல சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுது. வீடு புகுந்து தமிழர்களுடைய சொத்துக்களை திருடுறாங்க, தமிழர்களை கொல்றாங்க, தமிழர்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்றாங்க. இதன் விளைவாகத்தான் இப்போ தமிழ் மக்கள் 30 வருடங்களாக போராடினார்கள், போர் செய்தார்கள் அல்லது ஆயுதத்தை கையில் ஏந்தினார்கள் அப்படின்லாம் சொல்லி பலதரப்பட்ட மக்களும் விமர்சனங்களை சொல்றதுக்கு காரணமே இந்த கருப்பு ஜூலைன்னு அழைக்கப்படுற இந்த நாட்கள் தான். ஒரு இனவாத சிந்தனையை உட்புகுத்தி நாட்டுல சமாதானமாக முன்ன இருந்து வாழ்ந்து வந்த ஒரு மக்கள் பிரிவின் மீது தாக்குதலை மேற்கொண்டு அவர்களை கொன்று அழிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்ட அந்த ஒரு கொடூரமான நாளை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு வருடமும் கருப்பு ஜூலை அப்படின்னு சொல்லப்படுற இந்த நாள் ஒவ்வொரு தமிழ் மக்களாலும் நினைவு கூறப்படுது.